பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. உன் தந்தையை உன் முழு உள்ளத்துடன் மதித்து நட, உன் தாயின் பேறுகால துன்பத்தை மறவாதே. Honor your father with all your heart and never forget how your mother suffered when you were born. சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தேழு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை உணர்ந்தவர்கள் அவர்கள் தந்தையையும் தாயையும் அவர்கள் முதிர்ந்த வயதில் இருக்கும் பொழுதும் மதித்து நடப்பார்கள், கீழ்ப்படிவார்கள். தாயும் தந்தையும் உங்களுக்கு செய்த தியாகங்களை மறந்தீர்கள் என்றால் நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்வில் மறந்துவிட்டீர்கள் என்ற அர்த்தம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது. பெரு வெள்ளத்தின் இரைச்சல் போல துதித்திடுவோம் அவர் நாமம். அல்லேலூயா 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 அல்லேலூயா. மகத்துவம் ஞானம் வாஞ்சையும் வல்லமையும் சக்தியும் பலமும் என் இயேசுவிலே. மகத்துவம் ஞானமும் வாஞ்சையும் வல்லமையும் சக்தியும் பலமும் என் இயேசுவிலே. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது.